ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சாத்தூர் சங்கர். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இப்போ நம்ம கம்பெனியில் வந்து kuthuvilku, அதுக்கப்புறம் வருக வருக தட்டி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதை பற்றி ஒரு சின்ன வீடியோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதுபோல் தட்டி வேணும்னாலும் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருந்தால் தெரியுது பார்த்தீங்களா, இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சூப்பரான ரேட்டுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாம், சிறப்பான விலையில். இப்போ பார்த்திங்கன்னா அந்த இதோட kuthuvilku சைஸ் பார்த்திங்கன்னா ஆறு அடி உயரம் ரெண்டு அடி அகலத்தை வந்து நம்ம போட்டிருக்கோம். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே நம்ம எல்லோ கலர் கட்டியிருக்கோம். அடுத்ததை பார்த்திங்கன்னா அந்த வருக வருக தட்டி வந்து நம்ம கட்டியிருக்கோம் பாருங்கள். வருக வருக முன்னாடி என்ட்ரன்ஸில் இதனால் நம்ம வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த இது பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு ஃபுல்லாமே நம்ம வார்ம் ஒயிட் போட்டிருக்கோம். அதுக்கு வந்து மஞ்சள் போட்டிருக்கோம். இதில் வந்து ஃபுல்லாக வார்ம் ஒயிட் போட்டு பார்டர் பார்த்திங்கன்னா பிங்க் கலர் பார்டர் கொடுத்துருக்கோம். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இதனுடைய சைஸ் பார்த்திங்கன்னா ஆறு அடி உயரம் ஒரு ரெண்டு அடி உயரத்தில் வந்து ஆறு அடி அகலம் ரெண்டு அடி உயரத்தில் வந்து போட்டிருக்கு. ரெண்டு பிட்டாக இருக்கும். அதாவது மொத்தத்துக்கு வந்து இது பன்னெண்டு அடி உயரம் ரெண்டு அடி அகலம் அந்த இதில் நம்ம போட்டிருக்கோம். எல்லாமே நம்ம பல்ப் பல்ப் எல்லாமே கட்டி ரெடி பண்ணி நம்ம செக் பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து நம்ம டெலிவரி கொடுக்க போகிறோம். அடுத்ததை பார்த்திங்கன்னா ஒரு சாய்பாபா தட்டி நம்ம கட்டியிருக்கோம். அதையும் நான் வீடியோ கடைசியில் காட்டுறேன் பாருங்கள். சாய்பாபா தட்டி நம்ம கட்டியிருக்கோம். எம்டி தட்டி ஏற்றும் போது பல்ப் ஏற்றுறது வந்து அது சைஸ் பார்த்திங்கன்னா ஆறுக்கு ஆறு அந்த மாதிரி ரேஞ்சில் நம்ம போட்டிருக்கோம். ஆறு அடி உயரம் ஆறு அடி அகலம் அந்த இதில் போட்டிருக்கோம். அதையும் பாருங்கள், அது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு கீழே மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தட்டி உங்களுக்கு யாருக்கா வேணும்னாலும் என்னுடைய நம்பர் இந்த ஸ்க்ரீனில் தெரியுது, இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம சூப்பராக செஞ்சு கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் நேரடியாக வர வேண்டிய தேவையில்லை. நம்ம டிரான்ஸ்போர்ட் மூலிமா உங்களுடைய இடத்துக்கு, அதாவது நீங்கள் இருக்க பக்கத்தில் சிட்டி என்ன இருக்கோ அந்த இடத்துக்கே நம்ம அனுப்பிடலாம். ஓகே நண்பர்களே, தொடர்ந்து வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த மாதிரி சிறப்பான வீடியோ அடுத்தடுத்து நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம இன்னொரு ஆர்டர் பல்ப் வாங்குகிற ஆர்டர் வாங்கியிருக்கு. அதையும் நான் அடுத்தடுத்து உங்களுக்கு பல்ப் கட்டுறதுக்கு காட்டுற பாருங்க. அதாவது மயில் welcome பண்ணுற மணிக்கு, இந்த மயில் ஒவ்வொரு பூவாக தூக்கி போடுங்க அந்த மணிக்கு, அதுக்கப்புறம் முயல் தண்ணி அடிக்கிற மணிக்கு, மேலே அடிக்கிற மணிக்கு, அந்த மாதிரி தட்டிகள் நமக்கு ஆர்டர் வந்திருக்கு. அதையும் நான் அடுத்து அடுத்து ஒன்று ஒன்றா பண்ணுறேன். ஓகே நண்பர், அடுத்து.